ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மதுரையில இருக்கிற ஃபன்லேண்ட் இன்டோர் கிட்ஸ் பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இது கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கீழே தான் இருக்குது. மேல பாருங்க, ரெண்டு ஸ்பைடர்மேன் தொங்கிக்கிட்டு இருக்காங்க. சம்மர் ஹாலிடேஸ் முடிய போறதுனால ஸ்கூல் ரீஓப்பனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நம்ம ஃபன்லேண்டுக்குள்ள நுழைஞ்சாச்சு. வாங்க இப்ப ஃபன்லேண்டுக்குள்ள போய் விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் போனதுமே லெஃப்ட் சைட்ல இந்த பிளேஸ்ல நம்ம கார்டு வாங்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நீங்க ஒரு நியூ கார்டு வாங்கி அதுல ரீசார்ஜ் பண்ணணும். நீங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ரீசார்ஜ் பண்றீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போனஸ் கிடைக்கும். தௌசண்ட்க்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் போனஸ் கிடைக்கும். த்ரீ தௌசண்ட்க்கு ரீசார்ஜ் பண்ணா தௌசண்ட் போனஸ் கிடைக்கும். ஃபைவ் தௌசண்ட்க்கு ரீசார்ஜ் பண்ணா டூ தௌசண்ட் போனஸ் கிடைக்கும். சோ நீங்க இந்த கார்ட்ல ரீசார்ஜ் பண்ணி வச்சுட்டு அதை வச்சுதான் நம்ம விளையாட நம்ம எவ்வளவு டிக்கெட்ஸ் ஜெயிச்சிருக்கோமோ அதை பொறுத்து நம்ம அங்க இருக்கிற இந்த இங்க பாருங்க எவ்வளவு கிட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு அதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்க இது வரைக்கும் ஒரு டைகர் இருந்தா ஜெயிச்சிருக்கோம் பாருங்க, பாக்ஸ் ஜெயிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த டாக் ஜெயிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குட்டி டாக் ஒண்ணு இருக்கு பாருங்க. கேம் விளையாண்டா நிறைய டிக்கெட்ஸ் ஜெயிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோல விளையாடும் போது சொல்றேன். ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கிற அமௌண்ட் பேலன்ஸ் இருக்கும், நம்ம ஜெயிச்சு வச்சிருக்கிற டிக்கெட்ஸ் மிச்சம் இருக்கும். அது நம்ம கார்டு மிஸ் பண்ணிட்டோமோ இல்ல ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுனாலோ அவங்க ரெஸ்பான்சிபிள் கிடையாது. சோ நம்ம அதை எவ்வளவு பத்திரமா வச்சுக்கணுமோ அவ்வளவு டேக் கேர் பண்ணிக்கணும். சோ ஃபர்ஸ்ட் உள்ள போனதுமே இந்த கேம் விளையாடலான்ட்டு அவங்க சொன்னாங்க, ஆதிலா சொன்னாங்க. சோ சரின்னு உள்ள விட்டுறோம் நாங்க. இதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னா த்ரீ ஃபீட்ஸ் ஹைட்டு தான் இருக்கணும். அங்க ஒரு பெஞ்ச் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பெஞ்ச் ஹைட்டுக்கு தான் இருக்கணும். அப்பதான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு அலோட் கிடையாது. அதுவும் த்ரீ ஏஜுக்குள்ள இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து டயப்பர்ஸ் போட்டிருக்கணும்னு சொல்றாங்க. டயப்பர்ஸ் போடலன்னா உள்ள அலோட் கிடையாது. இவங்களே டயப்பர்ஸும் வந்து விக்கிறாங்க. ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்னு சொன்னாங்க. ஆனா கலர் கலர் பால்ஸ் இருக்கு, அதை வச்சு விளையாடலாம். அதுக்கப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லா அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுல வந்து ஸ்லைடு இருக்குது, அதுக்கப்புறம் ஜம்பிங் இது இருக்குது, இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு அங்க உள்ள விளையாண்டுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்டே நம்ம சைன் போட்டுறணும், என்ன இன் டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறணும். அதே மாதிரி அவுட் டைம்ல நம்ம வந்து அவங்கள அனுப்பிச்சு விட்டுருவாங்க, நம்ம வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அஜ்மல் வந்து பவுலிங் விளையாடலாம்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்க. இந்த பவுலிங் சிஸ்டம் பாருங்களேன். இங்க பாருங்க, பாலை வந்து அவர் போடுறாரு, அது ஸ்கிரீன்ல போயிட்டு அது பவுலிங் பண்ணுது. ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். பாயிண்ட்ஸ் பொறுத்து உங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு கேமுக்குமே டிக்கெட்ஸ் இருக்குது. குழந்தைங்க விளையாடுற அந்த ஐட்டம்ஸ்க்கு மட்டும் டிக்கெட்ஸ் கிடையாது. இது ஒரு ஒரு கேமுக்குமே வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி நீங்க வந்து கார்டை வந்து அங்க ஸ்கேன் பண்ணிடணும். அதுவே வந்து அதோடைய என்ன சார்ஜோ அதை வந்து மைனஸ் பண்ணிக்கும். ஒரு கேம் வந்து மேக்சிமம் ஒன் மினிட் தான் இருக்கும். ஒரு சில கேம்ஸ் மட்டும் வந்து டைம் கிடையாது, டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்னு விளையாடுற அளவு கூட இருக்குது. நான் அதை உங்களுக்கு சொல்றேன். பாருங்க, இப்ப இதுல எவ்வளவு எவ்வளவு டிக்கெட்ஸ் கிடைச்சிருக்குதுன்னு. இப்ப இந்த கேம்ஸ்க்குலாம் வந்து நீங்க நல்லா விளையாடுறத பொறுத்து தான் டிக்கெட்ஸ் கிடைக்கும். இவர் கொஞ்சம் நல்லா விளையாடலை இந்த டைம், அதனால அவ்வளவுதான் டிக்கெட் கிடைச்சிருக்குது. சோ இந்த சைட் வந்து பார்த்தா ஆதிலா விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஸோ இது ஹாஃப் அன் ஹவர் விளையாடுறது அப்படிங்கிறதுனால இவங்க இங்க சேஃப்டியா விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்க அஜ்மல விளையாட வச்சிட்டு இருக்கோம். அங்க பஞ்சிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சிங் பேக் இருக்குது. ஸோ அதுல விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்லைட்ல இறங்குறாங்க. ஸோ குழந்தைங்க அந்த இடத்த ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் இவர் ஏதோ ஒரு பெரிய அட்வென்ச்சர் கேம் மாதிரி விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஷூட்டிங் பண்றாங்க. இது எவ்வளவு போட்டிருக்கு? சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருக்குது இந்த கேமுக்கு. ஸோ இந்த மாதிரி பெரியவங்க விளையாடுறதுக்கு சிக்ஸ்டி ருபீஸா இருக்கும். மேக்ஸிமம் எல்லா கேமுமே வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ்ல தான் இருக்கும். ரொம்ப குழந்தைங்க விளையாடுற, சும்மா அண்டர் த்ரீ ஏஜ்ல இருக்கிற குழந்தைங்க விளையாடுறதுக்காக உள்ளது மட்டும் தான் தேர்ட்டி ருபீஸ்ல இருக்கும். ஆனா அதுக்கு டிக்கெட்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த கேம்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு விளையாடுறதுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ இங்க வந்து திருப்பி ஆதிலாவை பாக்குறோம். இன்னும் டைம் இருக்குது. அவங்க இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் விளையாண்டுருக்காங்க. ஸோ இந்த பிளே ஸ்டேஷனை பாருங்க. குழந்தைங்க எல்லாருமே வந்து ஒன்னா விளையாண்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், நான் சொல்ல மறந்துட்டேன், இதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஏரியா தான் உங்களுக்கு கிட்ஸுக்கு இந்த three age under three age குழந்தைங்க விளையாடுறதுக்காக இந்த ஒரு ஹார்ஸ் ரைடு, ஒரு பைக் ரைடு, ஒரு கார் ரைடு அதெல்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ். இப்ப அஜ்மல் என்ன விளையாடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. ஏன்னா இங்க இருக்கு இல்லையா, இந்த மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேரா இருக்குதுன்னு சொல்றாங்க. மிஷின் இன்னைக்கு சர்வீஸ்ல இருக்குதான், அதனாலதான் அவர் ரொம்ப அப்செட்டா இருக்காரு. அதுல சப்வே சர்ஃபர்ஸ் விளையாடுவாங்க. அதுல நிறையவே டிக்கெட்ஸ் வின் பண்ணுவாரு. மேக்சிமம் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு கேம்ல வந்து வின் பண்ணிருக்காரு. சோ அது இல்லைன்னு இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் அப்செட்டா தான் இருக்காரு. இங்க வந்து மேடம் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபிஷ் ஹண்டிங் கேமு இது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இவர் விளையாடுறாரு. ஒரு டைம் நீங்க வந்தீங்கன்னா எல்லா கேமும் ஒரே டைம்ல விளையாட முடியாது. நம்ம வந்து ஒரு நாலஞ்சு கேம் இப்ப விளையாடுறோம்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது திருப்பி ஒரு நாலஞ்சு கேம் அந்த மாதிரி நம்ம பார்த்து விளையாண்டுக்கலாம். நம்ம மேக்சிமம் ஒரு டென் டைம்ஸ் வந்திருக்கோம். அதனால எல்லா கேமுமே கிட்டத்தட்ட விளையாண்டு அவங்களுக்கு பிடிச்ச கேம் இதுதான் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டைரக்டா வந்ததுமே அவங்களுக்கு பிடிச்ச கேம் தான் விளையாடுவாங்க. இன்னைக்கு அவர் பிடிச்ச கேம் இல்லாததுனால அவர் வந்து புதுசு புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபிஷ் ஹண்டிங்ல வந்துட்டு பெரிய பெரிய ஃபிஷ் பிடிச்சா நிறைய டிக்கெட்ஸ் கிடைக்குமா? இவங்க குட்டி ஃபிஷ் தான் பிடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவுதான் டிக்கெட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் அவங்க டேடியும் அவனும் வந்து இந்த கேம் விளையாட போறாங்க. இந்த பிளாக் கலர் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் வந்தா மட்டும் நல்லா அடிக்கணும். பக்கத்துலயே அவங்க ஸ்டாஃப் நமக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த பிளாக் கலர் கேரக்டர் நம்ம சூஸ் பண்ணி அடிச்சீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளாக் கலர் கேரக்டர் அந்த பேபிஸ் கிட்ட இருந்து காப்பாத்தி அவங்கள மட்டும் அடிக்கணும். ஸோ அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அடிச்சு முடிச்சதும் ஒரு ஃபார்ட்டி டிக்கெட்ஸ் கிடைச்சது. ஸோ இந்த கேம் விளையாண்டா ஓரளவு பரவாயில்லாம ஒரு ஃபார்ட்டி டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஒரு டூ டைம்ஸ் அந்த மாதிரி நாங்கள் விளையாண்டோம்.
அவ்வளவுதான். இப்போ ஆதிலா விளையாண்ட ஸ்டேஷன்ல வந்துட்டு டைம் அப் டைம் அப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சைன் போட்டு குழந்தைய வந்து கூப்பிட்டுக்கிட்டாச்சு. ஸோ மேடம் வெளியே வந்ததுமே அவங்களுக்கு பசிக்குதுன்னு இந்த லாலிபாப் கேண்டி கேம் விளையாண்டாங்க. இந்த கேம்ல வந்துட்டு லக்கின்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணா தேர்ட்டி ருபீஸ் இந்த கேமுக்கு விளையாடுறதுக்கு. இல்ல த்ரீ லெவல்ஸ் விளையாண்டுக்கலாம். ஒவ்வொரு லெவல்லையும் நம்மளுக்கான ஒரு கேண்டி தான் வரும். ஆனா நமக்கு டென் கேண்டி அளவு கிடைக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கேண்டி தான் கிடைக்கும். ஸோ த்ரீ லெவல்ஸ்லயும் வந்து த்ரீ கேண்டிஸ் த்ரீ லாலிபாப்ஸ் வந்து அவங்க ஜெயிச்சாங்க. இது என்னமோ அவங்களுக்கு ஒரு ஆசை. வெளியே எவ்வளவு காசு கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம ஜெயிச்சு வாங்குற அந்த லாலிபாப் மேல அவங்களுக்கு ஒரு தனி ஆசை. அதனால இங்க வந்தாலே எப்பவுமே இந்த லாலிபாப் கேம் விளையாண்டு அது சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த டேங்க் அட்வென்ச்சர் வந்து அஜ்மல் விளையாடலாம்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. இந்த கேம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது நிறையவே டைம் கொடுத்தாங்க. இதுலயும் த்ரீ லெவல்ஸ் இருக்குது. நிறைய நேரம் நம்ம தோக்காம விளையாடுறத பொறுத்து நிறைய நேரம் இது விளையாடுற மாதிரி இருந்தது. அதுலயும் இல்லாம இதுல நல்ல எஃபெக்ட் இருந்தது. அந்த டேங்க்ல அங்க ஓட்டுற மாதிரியே இங்க ரியலிஸ்டிக்காவே அவங்களுக்கும் அந்த சீட் வந்து நல்லா ஆடிட்டே இருந்தது. அவங்களுக்கு நல்ல ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்ட் இருந்தது. அதுல நல்லாவே விளையாண்டுட்டு இருந்தா அந்த அட்வென்ச்சர் கேமை. மேடம் வந்து லாலிபாப் சாப்பிட்டுக்கிட்டே அவங்க அண்ணன் விளையாடுறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாஸ்கெட் பால் கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட். ஏன்னா இதை ஃபேமிலியாவே விளையாடலாம். இதுலயும் த்ரீ லெவல்ஸ் இருக்குது. எல்லா கேம்ஸும் ஒன் மினிட் தான் விளையாட முடியும். ஆனா இந்த கேம் மட்டும் ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நம்மளுக்கு விளையாடுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து அந்த தேர்ட்டின் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த தேர்ட்டி நம்ம ஸ்கோர் எடுக்கணும். அப்பதான் செகண்ட் லெவல் போகும். செகண்ட் லெவல்ல அவங்க ஒரு ஸ்கோர் கொடுப்பாங்க, அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணதான் தேர்ட் லெவல் போகும். ஸோ நல்லா விளையாடுறவங்களுக்கு இது நல்லாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே விளையாட முடியும். ஃபர்ஸ்ட் லெவல் வந்து அவங்க டேடியும் அவனும் விளையாண்டுட்டு இருக்காங்க. செகண்ட் லெவல்ல இருந்து நானும் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து ஃபேமிலியா விளையாடுறது நாலு பேர் வரைக்கும் விளையாடலாம். ஃபைவ் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபோர் மெம்பர்ஸ் தாராளமா விளையாடலாம். நான் வந்து ஃப்ரண்ட்ல முன்னாடி நின்று நான் விளையாடுவேன். ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒண்ணுதான் இந்த இங்க இருக்கிற இன்டோர் கேம்ஸ்லயே பிசிக்கல் கேமா இருக்கும். இதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, அது சில்ட்ரன்ஸ் மட்டும் விளையாடுற மாதிரி இருக்கும். ஏரியால விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த குதிரை, இந்த பைக்கு, கார் இதெல்லாமே வந்து த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இருக்கிறவங்க வந்து விளையாடுவாங்க. எதுவுமே அதுல வந்து அவங்க விளையாடணும்னு இல்லை, அது ரைடு போற மாதிரி தான் இருக்கும். அந்த ஹார்ஸ் ரைடு, பைக் ரைடு போற மாதிரி இருக்கும். அவங்க காயின்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க.
ஆஹ் மேடம் பாருங்க, ஒரு சிக்னலை கொடுக்குறாங்க. இந்த கார்ல வந்து இவர் செலக்ட் பண்ணி விளையாடலான்னு உட்காந்துருக்காரு. இது வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கும். கார் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் அந்த இதை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் விளையாடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஜஸ்ட் காயின்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல. இது வந்து உங்க கார் ரேஸ் நிஜமாவே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அது என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் இந்த டெடி பியர் கேம் இருக்கு இல்லையா, லக்கி, இது எப்பவுமே வந்தாலே இங்க வந்து விளையாண்டுருவாங்க. ஒரு மூணு பொம்மையாவது ரெண்டு மூணு பொம்மையாவது எடுத்துட்டு போகாம இருக்க மாட்டாங்க. சோ இந்த டைம் அவங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க அந்த கேம். ஏன்னா வீட்டுல நிறைய அந்த டெடி பியர் இருக்கவும் அவங்களுக்கு அது வேணான்னு சொல்லிட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளவுதான், இன்னைக்கு கேம் விளையாண்டது போதும்னு சொல்லியாச்சு. டிக்கெட்ஸ் இன்னைக்கு இவ்வளவுதான் நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நான் சொன்னேன் ஆல்ரெடி அந்த சப்வே சர்ஃபர்ஸ் அந்த கேம் இல்லைன்னு. அது இருந்திருந்தா ஒரு நாளைக்கு நம்ம வந்தாலே எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டிக்கெட்ஸ் கூட நம்ம வின் பண்ணிட்டு போவோம். நம்ம ஆல்ரெடி வந்து வின் பண்ணி ஏற்கனவே டிக்கெட்ஸ் வந்து நம்ம கார்டுல பேலன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம வச்சிருக்கிற கா டிக்கெட்ஸையும் வந்து அவங்க அந்த மிஷின் இருக்கு இல்லையா, அதுல கவுண்ட் பண்ணிடுவாங்க. அந்த மிஷின்ல டிக்கெட்ஸ் இன்சர்ட் பண்ணி கவுண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வாங்கலாம்னு நினைச்சிருக்கோம்னா, ஸோ தௌசண்ட் டிக்கெட்ஸுக்கு அந்த பிளாக்ஸ் இருக்குல்ல, அந்த பிளாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அதை எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம பிளாக்ஸ் நிறைய பிளாக்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இது நல்லா பெரிய பெரிய பிளாக்ஸா இருந்தது, பார்க்கவே நல்லா ஆசையா இருந்தது. அதனால ஆதிலாவுக்கு அந்த பிளாக்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு. அஜ்மல் வந்து அந்த டூ ஃபிஃப்டிக்கு ஒரு டிக் டூ ஃபிஃப்டி டிக்கெட்ஸுக்கு ஒரு பென் இருந்தது, ஃபவுண்டைன் பென்னு. இது வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு. இந்த ஃபவுண்டைன் பென் இது வரைக்கும் நாங்க பார்த்தது கூட இல்லை. ஸோ ஓகே, இது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இது ரெண்டையுமே நாங்க வாங்கிக்கிட்டாச்சு. பேலன்ஸ் எவ்வளவு இருக்குதுன்னு பாக்குறதுக்காக, செக் பண்றதுக்காகவே ஒரு இது இருக்கும். அங்க போய் நம்ம பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம். எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, எவ்வளவு டிக்கெட் பேலன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்ப வந்ததுல நம்ம இந்த ரெண்டு திங்ஸ் நம்ம ஜெயிச்சிருக்கோம். அவ்வளவுதான். நைட் டின்னர் சினி சுவை ஹோட்டல்ல முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறது ஐடியா. சினி சுவை ஹோட்டல் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.